அனைவருக்கும் வணக்கம். நாட்டின் கட்டமைப்புக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் பிரதானமாக விளங்கும் தொழில் கட்டுமான பணி. இன்றைக்கி கட்டுமான பணி குறித்தும் கட்டுமான நலவாரிய பணிகள் குறித்தும் இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் வந்திருக்கு. அதாவது இந்திய கட்டுமான கூட்டமைப்பின் தேசிய செயலாளர் அரக்கா பண்டிட் அவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து ஒன்றிய அரசிலிருந்து சில தகவல்களை வாங்கியிருக்காங்க. அதில் வந்து ஒன்றிய அரசு சொல்லப்பட்டிருக்கிற தகவல் வந்து மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக வேண்டிய தகவலாக இருக்கிறது. அதாவது இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் ஒரு அஞ்சு கோடி எழுபத்தி மூணு லட்சம் பேர் வந்து கட்டுமான பணியாளர்கள் நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக இந்திய அரசு ஒன்றிய அரசு வெளியிட்டுள்ளது. நலவாரியங்களில் வந்து நலவரியாக ஒரு சதவீதம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டத்தின்படி ஒரு சதவீதத்துக்கு குறையாமலும் மூன்று சதவீதத்திற்கு மிகாமலும் என்ற அடிப்படையில் ஒரு சதவீத நலவரி வந்து இந்திய நாடு முழுவதும் கட்டுமான பணியின் பொழுது வசூல் செய்யப்படுகிறது. அப்படி வசூல் செய்யப்பட்ட நிதி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி ரூபாய். ஆனால் இதுவரை என்ன செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஐம்பது சதவீதம் கூட செலவு செய்யாத போக்கு இன்னைக்கு இருக்குது. ஒரு அறுபது லட்சம் வரையும் தான் செலவு செய்யப்பட்டிருக்கு. எழுபது லட்ச எழுபது லட்சம் கோடிக்கு மேலே வந்து இந்திய அரசு ஒன்றிய அரசு கையில் வச்சிருக்கு. கட்டுமான தொழிலாளிகளுக்கு அது எந்த விதத்தில் பயனாக இதை நம்ம பார்க்க முடிகிறது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாங்கள் சொல்ல வேண்டி வேண்டியது. தோழர்களே, கட்டுமான தொழிலாளர்கள் இன்றைக்கி வந்து ஜிஎஸ்டி போன்ற ப பிரச்சனைகளால் ஒன்றிய அரசின் மிகப்பெரிய கொடுமையான விஷயம் என்னென்னா ஜிஎஸ்டி. கட்டுமான பொருட்கள் மீது பயங்கரமான ஜிஎஸ்டி விதித்ததுனால இன்றைக்கி வேலை இழப்பு வந்து அதிகமாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி சொல்லப்போனால் இன்றைக்கி கட்டுமான தொழிலை நோக்கி படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள், கிராமப்புறங்களில் வேலை இல்லாமல் எல்லா பேரும் கட்டுமான தொழிலை நோக்கி ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கட்டுமான விலைகளுடைய விலைவாசி உயர்வு தாறுமாறாக உயர்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால வேலை இழப்பு ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டும் வந்து ஒன்றிய அரசு வந்து இந்த சட்டங்களை வந்து, அதாவது தொழிலாளர் சட்டங்கள் நாற்பத்தி நாலு சட்டங்களை நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றுறதுக்கு ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக முயற்சி செஞ்சுக்கிட்டே வருது. இந்த சட்டங்கள் இருக்கும் பொழுதே தொழிலாளிகளுக்கு நலவாரி முழு நலவாரியத்தின் மூலம் க வர வர வேண்டிய வரக்கூடிய நிதியை வந்து ஒன்றிய அரசு முழுமையாக பயன்படுத்தவில்லை. ஆனால் இந்த சட்டம் அமுலானால் இந்த சட்டத்தின்படி கொடுக்க வேண்டிய இன்னைக்கு சுகாதார, அதாவது இன்னைக்கு கட்டுமான தொழிலில் ஈடுபடும் போது தொழிலாளர்களுக்கு சுகாதாரமான இடவசதி, தங்குறதுக்கு இடவசதி, குடிநீர், கழிவறை இதெல்லாம் வந்து கிடைக்கணுங்கிறது சட்டத்தில் இருக்குது. ஆனால் இந்த சட்டம் இருக்கும் பொழுதே இன்றைக்கி எல்லா கட்டுமான தொழிலாளிக்கு கிடைக்குதானா அது இல்லை. ஆனால் இந்த சட்டங்கள் வந்து இன்றைக்கி நான்கு தொகுப்புகளாக மாற்றப்பட்டால் எந்தவித பாதுகாப்பும் இல்லாத நிலைமை வந்து இந்த கட்டுமான தொழிலாளிகள் ஆளாவாங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயமா சொல்கிறோம். அதே போல தான் இன்றைக்கி நலவாரியங்கள் வந்து எல்லா இடங்கள்லையும் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் செயல்படுதுன்னா எல்லா மாநிலங்களிலும் ஐயாயிரம் ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து ஒவ்வொரு அரசும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு இடதுசாரி அரசுன்னு கேரளாவை பார்த்தோம்னா அவங்க நூறு சதவீத நலவரி வசூல் பண்ணுறாங்கன்னா இரநூறு சதவீதம் வந்து அவங்க செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி நம்ம சொல்லணும்னா தமிழக அரசை சொல்லலாம். அவங்க ஆட்சிக்கு வரும்பொழுது நிறைய திட்டங்களை சொன்னாங்க, அதில் பல திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க. குறிப்பாக பெண்களுக்கு வந்து கட்டணம் இல்லா பேருந்து, அதே போல் மகளிர் உரிமை தொகை, இதெல்லாம் நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கி நலவாரியத்தில் வந்து ஐயாயிரம் கோடிக்கு மேலே இன்னைக்கு கட்டுமான வாரியத்தில் நிதி இருக்குது. ஆனால் தமிழக அரசு கட்டுமான தொழிலாளிகளுக்கு நாங்கள் தொடர்ச்சியான கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். கொடுக்கக்கூடிய பணப்பயன்களை இரட்டி பார்க்கணும்னு வச்சுட்டு இருக்கிறோம். அதை எதுவுமே இன்னைக்கு இன்று வரையும் தமிழக அரசு அதை கையில் எடுக்கவில்லை. அதே போல தான் இன்னைக்கு சொல்லணும்னா பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி ஒரு சின்ன பிரதேசம், அது அவங்க அந்த மாநிலம் வந்து இன்றைக்கி பொங்கல் தொகுப்புனா ஐயாயிரம் ரூபாய் கட்டுமான தொழிலாளிகளுக்கு நலவரியிலிருந்து தராங்க, தீபாவளிக்கு போனஸ் தராங்க. தமிழக அரசு அதை நலவரியாக கட்டுமான நலவரியாக ஐந்தாயிரம் கோடிக்கு மேல் இருப்பு இருக்கக்கூடிய தமிழகத்தில் இன்றைக்கி தமிழக அரசு கட்டுமான தொழிலாளிகளை தொடர்ச்சியாக வஞ்சித்துக்கிட்டு வருது. கட்டுமான தொழிலாளிகள் தொடர்ச்சியாக தங்க தங்களுக்கு வழங்கக்கூடிய பணப்பயன்களை இரட்டிப்பாக வழங்க வேண்டும், பென்ஷன் ரூபாய் மூவாயிரம் வழங்க வேண்டும், பெண்களுக்கு ஐம்பத்தைந்து வயதில் பென்ஷன் வழங்க வேண்டும், பொங்கல் தொகுப்பு வழங்க வேண்டும், தீபாவளிக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருந்தால் கூட தமிழக அரசு அதை கண்டுகொள்ளாத போக்கு தான் இன்றைக்கி தொடர்ச்சியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்றைக்கி அடுத்த மாநிலங்களை உதாரணமாக சொல்ல போனால் கர்நாடகத்தில் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, டெல்லியில் மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் தொடர்ச்சியாக வந்து அந்த கோரிக்கையை முன் வச்சுட்டு இருக்கிறோம். தமிழக அரசு வந்து அதை ஏற்றுக்கொள்ளாத போக்கும் நலவாரியமும் ஏற்றுக்கொள்ளாத போக்கும் தான் தொடர்ச்சியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் நாங்கள் இன்னும் சொல்லணும் அப்படி அப்படின்னு சொன்னோம்னா பொதுவாக இன்றைக்கி ப்ராஜெக்ட் தொழில், அதாவது இந்தியா முழுவதும் குறிப்பாக தமிழகம் முழுவதும் பாலங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள் வந்து பொதுப்பணித்துறை மூலமாக வந்து அரசும் நடத்துது, தனியாரும் வந்து ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் கட்டுமான தொழிலா தொழில்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமை என்னன்னு பார்த்தா ரொம்ப மோசமான நிலைமையாக தான் நம்ம பார்க்க முடியுது. அதாவது அவங்களுடைய தங்கும் வசதிங்கிறது சாதாரண, அதாவது மண் வீடுங்கிறது நம் முன்னோர்கள் வாழ்ந்தது தான், அதை நாங்கள் மறுக்கல. ஆனால் இன்றைக்கி தொழிலாளிகள் ப்ராஜெக்ட் ஒர்க்கில் ஈடுபடக்கூடிய கட்டுமான தொழிலாளிகள் புழுதியிலும் தகர செட்லையும் கொட்டகையிலையும் வந்து போட்டு அடைச்சி வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு பணி நேரம், அதாவது வேலை நேரம்ங்கிறது உத்தரவாதம் இல்லை. அதே போல் அவங்களுக்கு சாப்பாடு, அதாவது ஏற்கனவே சிமெண்டும் மண்ணும் கல்லும் ஓட இருக்கிறவங்க அதையே உணவுலையும் சேர்த்து சாப்பிடக்கூடிய நிலைமையை தான் இன்றைக்கி ப்ராஜெக்ட் பணி நடக்கக்கூடிய இடங்கள் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. அதே போல் தான் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள்.
அவங்களுடைய நிலைமையும் பார்த்திங்கன்னா அவங்க மற்ற மாநிலங்களில் குறிப்பாக வந்து குஜராத்து, அஸ்ஸாமு, மணிப்பூர் இப்படி இரு இந்த மாநிலங்கள்லேருந்து நிறைய தொழிலாளிகள் தமிழகத்தை நோக்கி, கேரளாவை நோக்கி கட்டுமான தொழில் மற்ற முறைசாரா தொழிலுக்கு நிறைய வராங்க. அதில் குறிப்பாக கட்டுமான தொழிலாளிக்கு அவர்கள் வரும்பொழுது அவர்கள் ஆடு மாடை அடைப்பது போல் ஒரு தகர கொட்டையில் அடைத்து வேலை நேரம் உத்தரவாதம் இல்லாமல், அதே போல் கூலி உத்தரவாதம் இல்லாமல் ஒரு கொத்தடிமையான தனம் வந்து தொடர்ச்சியாக வந்து வேலை வாங்கப்படுகிறது. இதை வந்து மாவட்ட அளவிலும் சரி, மாநில அளவிலும் சரி கட்டுமான தொழிலாளர் நலவாரியம் அலுவலர்கள் வந்து கண்டுகொள்ளாத போக்காக தான் நம்ம தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அதே போல் இதில் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்லேயும் புலம்பெயர் தொழிலாளர்கள் வேலை பணியிலையும் பல மரணங்கள் வந்து வேலையின் போது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு காரணமே வந்து வேலை நேரம் ஒழுங்குபடுத்தாதது தொடர்ச்சியாக இருக்குது. இதிலெல்லாம் தமிழக அரசு வந்து தொடர்ச்சியான கவனம் செலுத்தி இவர்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே போல் கட்டுமான தொழிலாளர்களில் இன்றைக்கி நிறைய வந்து பெண்கள் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் படித்த பெண்களும் வராங்க, படிக்காத பெண்கள். இன்றைக்கி என்ன காரணம் அப்படின்னா விலைவாசி தான். விலைவாசி வந்து இன்றைக்கி ஐநூறுரூபா சம்பளம் வாங்கினா கூட குடும்பத்தை நடத்த முடியாத அளவுக்கு விலைவாசி, எல்லா விலைவாசிகளும் அரிசி, பருப்பு, காய்கறி உள்ளிட்ட எல்லா விலைவாசிகளும் பல மடங்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். அதே போல் கல்வி, மருத்துவம் இதுக்கும் ஒரு பெரிய செலவு செய்ய வேண்டிய நிலைமை இருக்கிறதுனால இன்றைக்கி கட்டுமான தொழிலில் இருக்கிற பெண்கள் வந்து பெண்கள் ஆண்கள் வந்து பல நோய்களுக்கு இன்றைக்கி உள்ளாயிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்துமா, அதே போல் சிறுநீரக இழப்பு, இப்படி நிறையா வந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி தமிழக அரசு ஒரு ஆறு தீராத நோய்களுக்கு உதவின்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இதுவரையும் செயல்படுத்தவில்லை. அதே போல் தான் கட்டுமான நலவாரியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பத்துல இருந்து வீட்டு வசதி, வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, வீடு இல்லாமல் இடமற்று வச்சிருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவதற்கு நாலு லட்சம் ரூபாய் உதவி அப்படின்லாம் தமிழக அரசு அறிவிச்சது. ஆனால் வீடுங்கிறது அடுக்குமாடி குடியிருப்பில் சில இடங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, மதுரை போன்ற இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வீடு வ வசதி திட்டம்ங்கிறது முழுமையாக செயல்படவில்லை. ஆண்டுக்கு பத்தாயிரம் என்று தமிழக அரசு சொன்னது. இன்றைக்கி அதையும் நாம் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டால் தமிழக அரசு அதில் ஒன்றும் செய்யலை, தொழிலாளி நலவாரியம் அதை முழுமையாக செய்யலைங்கிறத தான் நம்ம பார்க்க முடிகிற அப்படி உடைய உடைய நிலைமையாக தான் இன்றைக்கி இருக்குது. அந்த திட்டங்களையும் தமிழக அரசு தொடர்ச்சியாக எடுத்து சொல்லணும். அதே போல் பணியிடத்தில் வந்து மரணமுற்றால் பத்து லட்சம் வந்து வழங்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். அதே போல் அறுபது வயசு தொடர்ச்சியாக ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ச்சியாக நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்து அறுபது வயது முடியும் போது புதுப்பிக்காமல் இருந்துட்டால் அதற்காக அவர்களுக்கு பென்ஷன் மறுக்கப்படுகிறது படுகிறது.
அந்த விதிமுறையும் வந்து தளர்த்த வேண்டும். அதே போல் பென்ஷன் வாங்கி கொண்டு இருக்கிற தொழிலாளிகள் மரணமடைந்தால் அவர்களுக்கு ஈமச்சடங்குக்காக இயற்கை மரண உதவி வழங்க வேண்டும் போன்ற பல கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நாம் தமிழக அரசின் முன் வைத்து உள்ளோம். தொழிலாளர் துறைக்கும் இதை கொண்டு சென்று உள்ளோம். அதே போல் இந்த ப்ராஜெக்ட் இருக்கிற தொழிலாளர்களை நலவாரியத்தில் சேர்க்கணும், புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை நலவாரியத்தில் சேர்க்கணும். தொழிலாளர் துறை ஒரு பக்கம் தமிழக அரசு சொல்லி கொண்டு இருந்தாலும் இவர்களை பிஎஃப்னு சொல்லி ஒரு விஷயத்தில் அவங்கள அடக்கிட்டு, இப்போ ஒரு பேச்சுக்கு எல்என்டி வந்து நிறுவனத்தில் ஒரு ஆறு மாதம் ப்ராஜெக்ட் ஒர்க்கில் ஒரு தொழிலாளி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வேலை பார்த்தோன்னே அவங்கள பிஎஃப்ல சேர்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சோடனே அந்த எல்என்டி நிறுவனம் போயிடும். தொழிலாளி திருப்பி தெருவுக்கு முக்கு கூலிகளுக்கு வந்து வேலை செய்கிற நிலைமை தான் இருக்குது. அப்படி வரும் தொழிலாளிகளை நாம் நலவாரியத்தில் பதியும் போது உனக்கு பிஎஃப் பிடிக்கப்பட்டிருக்குன்னே அந்த தொழிலாளியை பதிவு செய்ய மறுக்கிறது. ஆகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு உடல் உழைப்பு சட்டத்தில் இதில் எல்லாம் திருத்தம் கொண்டுட்டு வந்து இந்த தொழிலாளிகளையும் நலவாரியத்திற்குள் சேர்த்து நலவாரியத்தில் உள்ள நல வரிகள் வந்து முழுமையாக வசூலிக்கப்பட்டு அது கட்டுமான தொழிலாளிகளுக்கு முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்காக, குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்களின் கோரிக்கைகளுக்காக தொடர்ச்சியாக CITU வந்து முன்னெடுத்து பல கோரிக்கைகளை உருவாக்கி அரசிடம் போராட்டமாக இயக்கமாக முன்னெடுத்து செல்கிறது. ஆகவே தொழிலாளர்கள், குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் முறைசாரா தொழிலாளர்கள் அனைவரும் சிஐடியின் பின் வந்து இந்த கோரிக்கைகளை வெல்வதற்கு நாம் CITU சிஐடியுடன் அணி திரள்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.